குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். நமது நாட்டில் சுமார் ஏழு கோடி மக்களுக்கு மேல் நம்ம தமிழ்நாட்டில் வாழ்கிறார்கள். அவர்கள் வாழ்வு சிறப்பாகவும் ஆனந்தமாகவும் இருக்க இந்த மகா யாகம் மற்றும் பல பேருக்கு விருதுகள் வழங்க திட்டமிட்டிருந்தோம். இந்த அவார்டு ஃபங்க்ஷன் மற்றும் சிறப்பான இந்த யாகத்தையும் அனைவரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பது போல் இந்த சிறப்பான வாய்ப்பை இறைவனின் அருளாசியுடன் உங்களுக்கு ஞான குருஜி வழங்குகிறேன். இந்த யாகத்தை பற்றி உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் நமது சேனலில் தொடர்பு எண் முகவரி இருக்கிறது. தொடர்பு கொண்டு அதை நிவர்த்தி பண்ணி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவரும் முன்பதிவு செய்து கொண்டு இந்த யாகத்தில் யார் யாருக்கு கஷ்டங்கள், துயரங்கள், தோஷங்கள் மற்றும் வாழ்வாதார அடிப்படை விஷயங்கள், தடைகள் அனைத்தும் இந்த யாகம் நிவர்த்தி செய்யும். உங்கள் வாழ்க்கை அனைத்து விதமான சிக்கல்கள், துன்பங்கள், துயரங்கள் நூறு சதவீதம் துடைக்கப்படும். இந்த யாகத்தை நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நடத்தினால் சிறப்பாக இருக்கும். அதற்கு உங்கள் ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை. ஒவ்வொருவரும் பலவிதமான சிக்கல்களில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்வாதார அடிப்படை விஷயம், பொருளாதாரம் மற்றும் கிரகங்களின் தோஷங்கள். இப்பொழுது சனிப்பெயர்ச்சியும் மற்றும் பலவிதமான கிரகங்களின் தோஷங்களும் அஷ்டலட்சுமி கடாட்சமும் கிடைக்க இந்த யாகத்தில் கலந்து கொண்டு பயனடையுங்கள். நமது சேனலில் தொடர்பு எண் இருக்கிறது. தொடர்ந்து உங்களுடைய பதிவை செய்து இந்த யாகத்தை சீக்கிரம் நடத்த உங்கள் கையிலேயே இதை உங்களுக்காக செய்யும் யாகம் இது. அதனால் நீங்களே முடிவு செய்து இந்த யாகத்தை நடத்த அனைவரும் சீக்கிரம் வாருங்கள். சிறப்பான இந்த குருஜியின் துணையோடு பயணம் செய்யுங்கள். ஆகவே உங்கள் வாழ்க்கையிலும் எல்லா விதமான செல்வங்களும் பெற்று செழிப்போடு வாழ இந்த யாகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன்.